தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. ஆரோக்கியமான வாழ்விற்கு எங்களை பெயர் சொல்லி அழைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம் பெயரை வாழ்த்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதித்திருக்கிறீரே, பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே, நன்றி அப்பா. இரக்கத்தால் வல்லமையினால் எங்கள் ஒவ்வொருவர் வாழ்வையும் குடும்பத்தையும் கட்டி எழுப்புகிறீரே, நன்றி. உமக்கு சொந்தமாய் மாற்றுகிறீரே, நன்றி அப்பா. உம்முடைய அன்பிலே, இரக்கத்திலே, ஆசீர்வாதத்திலே எங்கள் ஒவ்வொருவரையும் உருவாக்கி மகிழ்கிறீரே, நன்றி. நாங்கள் ஒவ்வொருவரும் மன்னிப்பின் ஆசீர்வாதத்தை பெறவும், மன்னிப்பின் வல்லமையிலே வளர்க்கப்படவும், மன்னிப்பின் இரக்கத்திலே நிலைநிறுத்தப்படவும் எங்களுக்கு, எங்கள் குடும்பத்திற்கு எல்லா விதத்திலும் துணையாயிருந்து கற்றுக் கொடுக்கிறீரே, நன்றி. நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பை பற்றிக் கொள்வோமாக, உம்முடைய ஆசீர்வாதத்தில் வேரூன்றுவோமாக. உம்முடைய கிருபையும் அன்பும் எங்கள் ஒவ்வொருவரையும் தொடருவதாக. அப்பா, இரவு பொழுதை ஆசீர்வதிங்க, இரவை உமக்கு சொந்தமாக்குங்க, இரவை ஆசீர்வாதத்தால் நிரப்புங்க. இரவு எங்களுக்கு மனதிடத்தையும் மன ஆரோக்கியத்தையும் மன நிம்மதியையும் தருவதாக. அப்பா, இரவு முழுவதும் எங்கள் வாழ்வோடு எங்கள் குடும்பத்தோடு நீர் வல்லமையாய் செயலாற்றுவீராக. நிம்மதியான உறக்கத்தை, ஆசீர்வாதமான கனவுகளை தருவீராக. மனபாரங்கள், மனவேதனைகள், மனக்கவலைகள் நீங்குவதாக. உம்முடைய ஆசீர்வாதமும் அன்பும் இரக்கமும் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே கிடைப்பதாக. ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லா தேவைகளையும் எல்லா திட்டங்களையும் சந்திக்கிற தெய்வம் இந்த இரவை பாதுகாப்பீராக. புனிதர்கள் மறை சாட்சிகள் இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமீன், ஆமீன். Good night. God bless you. Have a sound.